அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பொன்மலர். இன்றைக்கி நம்ம எங்கள் குலசாமியை பற்றி ஒரு பாடல் பார்க்க போகிறோம். எங்களோட குலதெய்வம் வந்து வேலங்குடி கருப்பண்ண சுவாமி, அப்புறம் அங்காள பரமேஸ்வரி அம்மன். கருப்பண்ண சுவாமியை பற்றி ஒரு பாடல் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது மகாலிங்க கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. காணிக்கை மல்லேடுங்களே ஐயாவுக்கு கண்ட துண்டு ரெண்டுங்களே. பச்சை நிற மேனியவன் பவள நிற வாயகல வாயழகன் பகல் வேட்டை ஆடியல்லோ வாராரங்கே கருப்பசாமி. பச்சை நிற மேனியவன் பகல நிற வாயழகன் பகல் வேட்டை ஆடியல்லோ வாராரங்கே கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. வெள்ளை நல்ல குதிரை மேலே வெள்ளை நல்ல குதிரை மேலே வீச்சருவா கையிலேந்தி வேட்டையாட ஓடி வர்றான் கருப்பன். வெள்ளை நல்ல குதிரை மேலே வீச்சருவா கையிலேந்தி வேட்டையாட ஓடி வரார் கருப்பன். அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. மலையா மலையழகா மலையா மலையழகா மலையா மலையழகா மானங்கள் உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரே தெய்வமான கருப்பசாமி. மலையா மலையழகா வானரங்கள் உண்டு பண்ணி சிலையாக நிற்கிறாரே தெய்வமான கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. தண்டை கையிலேந்தி ஆடி வரான் கருப்பன். தண்டை கையிலேந்தி ஆடி வரான் கருப்பன். அருவா மேல நின்று ஆடி வரான் கருப்பன். அருவா மேலே இருந்து ஆடி வரான் கருப்பன். கருத்த முத்து என்ன போல கருத்த முத்து என்ன போல வடிவழகன் கருப்பசாமி. கருத்த முத்து என்ன போல வடிவழகன் கருப்பசாமி. சவத்த துண்டு தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வராரவர். கருத்த முத்து என்ன போல வடிவழகன் கருப்பசாமி சவத்த முத்து தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வராரவர். அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
கோண நல்ல கொண்ட போட்டு கொத்து முத்து பல்லழகன், கோண நல்ல கொண்ட போட்டு கொத்து முத்து பல்லழகன். கொடிய வேட்டையாடியல்லோ வராரங்கே கருப்பசாமி, கோண நல்ல கொண்டை போட்டு கொத்து முத்து பல்லழகன் கொடிய வேட்டையாடியல்லோ வராரங்கே கருப்பசாமி. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. கருப்பா வாடா என் கருப்பா கருப்பா, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. வாடா கருப்பா, கருப்பண்ண சுவாமி துணை. நன்றி, வணக்கம்.